உறவுகளுக்கு இனியதொரு வணக்கம். நான் உங்கள் நண்பன் சரவணன். இன்றைக்கி ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் பிஜிடிஆர்பியில் தொடர்பான ஒரு முக்கியமான எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு அப்டேட்டு தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரிசல்ட்டு வெளி வந்துருச்சு. ஸோ இந்த ரிசல்ட்டில் இப்போ ப்ரெஸ் நியூஸ் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான முதுகலை பட்டதாரி ஆசிரியர் உடற்கல்வி இயக்குனர் நிலை ஒன்று, கணினி பயிற்றுனர் நிலை ஒன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு காலி பணியிடங்கள் நேரடி நியமன அறிவிக்கை ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் பத்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளியிடப்பட்டது. அறிவிக்கையின்படி பன்னிரெண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று தேர்வு நடத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அறிவிக்கையின்படி இறுதி விடைக்குறிப்பு, தேர்வு முடிவுகள் மற்றும் one is to one point two five விகிதாச்சாரத்தின்படி மதிப்பெண் மற்றும் இன சுழற்சி அடிப்படையில் சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான பட்டியல் பாடவாரியாக ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் வெளியிடப்படுகிறது. ஸோ இதுதாங்க எதிர்பார்த்து காத்திருந்தது. சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான லிஸ்ட்டு வெளியிட்டுட்டாங்க. சரிபார்ப்பு சான்றிதழ் சரிபார்ப்பு பட்டியலில் இடம்பெற்றுள்ள பணிநாடுனருக்கு சான்றிதழ் சரிபார்ப்பதற்கான அழைப்பு கடிதம், சான்றிதழ் சரிபார்ப்பில் கலந்து கொள்ளும் பணிநாடுனருக்கான வழிமுறைகள், ஆளறி சான்றிதழ் படிவம் மற்றும் பிற இணைப்பில் கண்டுள்ள படிவங்கள் ஆகியவை ஆசிரியர் தேர்வு வாரிய இணையதளத்தில் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்படுகிறது. அழைப்பு கடிதம் பிற வழிகளில் அனுப்பி வைக்கப்பட மாட்டாது அப்படிங்கிறதையும் திட்டவட்டமாக பணிநாடுகளுக்கு வந்து தெரிவிக்கப்படுங்கிறத சொல்லியிருக்கிறாங்க. சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான இடம் மற்றும் தேதி ஆகியவை சான்றிதழ் சரிபார்ப்பிற்கான அழைப்பு கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ரைட்டுங்களா? ஸோ அதுவும் கொடுத்துருக்குறாங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு அழைப்பு கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டவாறு தங்களது அனைத்து அசல் சான்றிதழ்கள் மற்றும் பிற ஆவணங்களுடன் அதனுடைய செல்ஃப் அட்டஸ்டு காப்பி, ஆளறி சான்று, சுய விவர படிவம், கேண்டிடேட் டிக்ளரேஷன் ஆகியவற்றினை இரு நகல்கள், ரெண்டு காப்பி எடுத்துக்கங்க, ரைட்டுங்களா? சான்றிதழ் சரிபார்ப்பின் போது கொண்டு வருமாறு தெரிவிக்கப்படுகிறது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. சான்றிதழ் சரிபார்ப்பிற்கு குறிப்பிட்ட தேதியில் நேரில் வருகை புரியாத விண்ணப்பதாரர்கள் அவர்கள் தகுதியான மதிப்பெண் பெற்றிருப்பினும் அடுத்த கட்ட பணி தெரிவிற்கு பரிசீலிக்கப்பட மாட்டார்கள் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. சான்றிதழ் சரிபார்ப்பு தொடர்பான கோரிக்கைகள் வெப்சைட் மூலமாக தான் T R B grievance at T N dot government dot in என்ற ஆசிரியர் தேர்வு வாரிய மின்னஞ்சல் முகவரிக்கு பட்டியல் வெளியிடப்பட்ட நாள் முதல் மூன்று தினங்களுக்குள் அனுப்புமாறு தெரிவிக்கப்படுகிறது. கோரிக்கை மனுக்கள் பிற வழியில் அனுப்பினால் பரிசீலிக்கப்பட மாட்டாது அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறாங்க.
ரைட்டுங்களா? ஸோ வேறு எதுவும் இதில் கோரிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் இந்த மெயில் மூலமாக தான் அனுப்பணும். இதில் அந்த குறிப்பிட்ட நாளில் நீங்கள் போகலைன்னா அந்த உங்களுக்கு மீண்டும் வாய்ப்புகள் வந்துட்டு கிடைக்காது அப்படிங்கிறது. அடுத்து வந்துட்டு ஒவ்வொரு காப்பிலையும் வந்துட்டு ரெண்டு காப்பி நீங்கள் வச்சுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆன்சர் கீ, ஸோ கரெக்டான ஆன்சர் கீ என்ன அப்படிங்கிறதையும் அதையும் வந்துட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ நான் காமர்ஸுக்கு தான் நான் எடுத்து வச்சுருக்கிறேன். ஸோ நீங்கள் ஆன்சர் கீயை வந்து செக் பண்ணிக்கோங்க, உங்களுக்கான மதிப்பெண் வந்துட்டு கரெக்டாக கொடுக்கப்பட்டிருக்கா அப்படிங்கிறத அதையும் செக் பண்ணிக்கோங்க. சரி, எக்ஸாமினேஷன் ரிசல்ட்டு இது வந்துட்டு ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக கொடுத்துருக்காங்கன்னா அப்படி இல்லை, ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயுமே இந்த கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதில் வந்து பார்ட் ஏங்கிறது தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கானது, பார்ட் பிங்கிறது வந்துட்டு ஓன் சப்ஜெக்ட் சார்ந்தது, ரைட்டுங்களா? ஸோ இப்படியாக பார்ட் ஏ பார்ட் பிங்கிறத கொடுத்துருக்குறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா சப்ஜெக்ட் நேம் அப்படிங்கிறது இப்போ நான் காமர்ஸ் எடுத்துருக்கிறேன். இதில் வந்து மாற்றுத்திறனாளிக்கு வந்துட்டு எக்ஸாம்டட் விலக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறது அதில் கொடுத்துருப்பாங்க. ஸோ மற்றதெல்லாம் வந்துட்டு எவ்வளவு மதிப்பெண் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதும் வந்துட்டு இதில் கொடுக்கப்பட்டிருக்கு, ரைட்டுங்களா? ஸோ இப்படி ஒவ்வொரு சப்ஜெக்ட்லேயும் வந்துட்டு எத்தனை பேர் தேர்வு எழுதினாங்க அப்படிங்கிறது இதை வச்சு நம்ம வந்துட்டு கணிச்சிடலாம். பதினாலாயிரத்தி இரநூத்தி ஆறு பேர் வந்துட்டு தேர்வு எழுதியிருக்காங்க அப்படிங்கிறது தான் காமர்ஸை பொறுத்த வரைக்கும். அதே வந்துட்டு பார்ட் பி, ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நான் காமர்ஸில் தான் நான் சொல்கிறேன், ரைட்டுங்களா? ஸோ இதில் வந்துட்டு பதினாலாயிரத்தி இரநூத்தி ஆறு பேர் இதுவும், ரைட்டுங்களா? தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் எழுதினவங்க தானே இதையும் எழுதியிருப்பாங்க, ரைட்டுங்களா? ஸோ இந்த இது ஸோ இப்படியாக நீங்கள் வந்துட்டு உங்களுடைய மதிப்பெண்ணை நீங்கள் இதில் பார்த்துக்கலாம், ரைட்டுங்களா? ஸோ நீங்கள் வந்துட்டு எலிஜிபிளா எலிஜிபிள் இல்லையா, not evaluated அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு இதில் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் என்ன மதிப்பெண் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்து நீங்கள் எலிஜிபிள் எலிஜிபிள் இல்லை, குவாலிஃபைடு not qualified அப்படிங்கிறதெல்லாம் இதில் கொடுத்துருக்குறாங்க, ரைட்டுங்களா? காமனாக. சரி, ஓகே, இப்படி கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு யாரெல்லாம் அழைச்சிருக்காங்க அப்படிங்கிறதுக்கு ஸோ அந்த லிஸ்ட்டு வந்துட்டு சப்ஜெக்ட் வைஸாக பதினாலு சப்ஜெக்ட்டுக்குமே இதில் கொடுக்கப்பட்டிருக்குது. இப்போ நான் வந்துட்டு கெமிஸ்ட்ரியை நான் ஓப்பன் பண்ணுறேன். இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இதுக்கும் வந்துட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான அந்த நேம் லிஸ்ட்டு ஃபிசிக்கல் சேலஞ்சு உட்பட எல்லாத்துக்குமே இதில் சப்ஜெக்ட் வைஸாக கொடுத்துருக்குறாங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்துட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான பேர் இடம்பெற்றிருக்குதோ அவர்கள் குறிப்பிட்ட நே டைம்களில், இப்போ ஹிஸ்ட்ரிக்கு நான் பார்க்குறேன், ஹிஸ்ட்ரிக்கானது இதுதான். ஸோ இந்த இதில் வந்துட்டு கொடுக்கப்பட்டிருக்குது. ஸோ சிவிக்கான அந்த லிஸ்ட்டு கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதில் குறிப்பிட்டபடி நீங்கள் வந்துட்டு இப்போ உங்களுக்கான அழைப்புதல் வருதோ அந்த நாளில் நீங்கள் கரெக்டாக வந்துட்டு இதில் போய் கலந்துக்கங்க அப்படிங்கிறது தான். ஸோ இது காமர்ஸுக்குள்ளது one is to one point two ஃபைவ்க்கானது காமர்ஸுக்குள்ளது. So இதில் வந்துட்டு எத்தனை பேர் வந்துட்டு செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒவ்வொரு சப்ஜெக்ட்டுக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ காமர்ஸுக்கெலாம் வந்துட்டு இரநூத்தி எண்பத்தோரு பேருக்கு வந்துட்டு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அதே போல் தமிழுக்கு பார்த்தீங்கன்னா தமிழ்லாம் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி முப்பத்தொம்போது பேருக்கு வந்துட்டு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. ஸோ இங்கிலீஷ் அதுக்கு வந்துட்டு இரநூத்தி எண்பத்தஞ்சு பேருக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. மேத்தமேட்டிக்ஸை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி முப்பத்தோரு பேருக்கு வந்துட்டு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. ஃபிசிக்ஸை பொறுத்த வரைக்கும் முந்நூற்றி இருபது பேருக்கு வந்துட்டு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. கெமிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி தொண்ணூத்தெட்டு பேருக்கு வந்துட்டு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. பாட்னியை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி ஆறு பேருக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஜுவாலஜியை பொறுத்த வரைக்கும் நூற்றி எண்பத்தேழு பேருக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து எக்கனாமிக்ஸை பொறுத்த வரைக்கும் இரநூத்தி முப்பத்தி மூணு பேருக்கு வந்துட்டு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஹிஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும் நூற்றி ரெண்டு பேருக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஜாகிரபியை பொறுத்த வரைக்கும் இருபத்தோரு பேருக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து பொலிட்டிக்கல் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் அஞ்சு பேருக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த வரைக்கும் தொண்ணூற்றி நாலு பேருக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. அடுத்து ஃபிசிக்கல் எஜுகேஷனை பொறுத்த வரைக்கும் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு பேருக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க. இப்படியாக சிவிக்கான அழைப்பு வந்துட்டு கொடுக்கப்பட்டிருக்கு உறவுகளே. ஸோ யார் யாருக்கு என்னென்ன மதிப்பெண் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத நீங்கள் தெளிவுபடுத்திக்கங்க. ஒருவேளை அதிலும் தவறு எதுவும் இருந்தாலோ சுட்டிக்காட்ட நினச்சிங்கன்னா நீங்கள் மெயிலில் தான் அனுப்பணும் அப்படிங்கிற அந்த தகவலையும் வந்துட்டு உங்களுக்கு தெளிவுபடுத்தியிருக்கிறாங்க. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் பிஜிடிஆர்பிக்கான ரிசல்ட்டு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கான லிஸ்ட்டு கொடுத்தாகிவிட்டது அப்படிங்கிறது தான். ஸோ அடுத்தடுத்த நகர்வுகள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்வதற்கு நம் சேனலை தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள் உறவுகளே. மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.